மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் சார்பில் மதிய உணவு வழங்கும் திட்டத்தின் 600வது நாள் விழா சிறப்பாக நடைபெற்றது. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் சார்பில் தினமும் 1000 நபர்களுக்கு மதிய உணவு திட்டத்தை தொடங்கி 600வது நாள் நிறைவு விழாவும் 601வது நாள் தொடக்க விழாவும் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமி தலைமையில் மதுரை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் புடூர் பூமிநாதன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான சைல்டு வெல்பேர் கமிட்டியின் மாவட்ட சேர்மன் பிரேமலதா அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு 3000 நபர்களுக்கு மதிய உணவு, குடிநீர், சேலை, வேஷ்டி, பழங்கள் வழங்கினார்கள்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.